ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளும் ஐம்பத்தி ஆறு நாட்டு அரசர்களுக்கும் செல்ல மகன் பிறந்தான் என்று சீனி பழம் செலவழித்தார்.
ஆமா. ஆமையா.
அருமை மகன் பிறந்தான் என்று அள்ளி பணம் தானம் செய்தார். ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளும் அன்னதானம், சுரணதானம், ஆதானம், கோதானம், வஸ்திர தானங்கள் எல்லாம் வாரி வாரி வழங்கி வருகிறார்கள்.
ஆமோ. ஆதாரம் கோதானம், அம்மா.
இப்படி சிறப்புகள் எல்லாம் செய்து மகனுக்கு பெயரை கொடுக்க வேண்டும்.
செய்து ஆமா.
அதாவது ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்க, பதினாறாவது நாளையிலே வீடை வெள்ளையடித்து சுத்தம் செய்து
என்ன? ஆமா.
ஒரு சட்டிப்பட்டியெல்லாம் கழிப்பாங்க.
சரி.
பிள்ளைக்கு பேர் கொடுக்கணும்னா பதினாறாம் நாளையில அந்த காலத்துல பேர் வச்சிருக்காங்க.
ஆமா.
அந்த காலத்துல எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் அதுக்கு பதினாறு தான் நல்ல நாள்.
என்ன? ஆமா.
ஒரு குழந்தை பிறந்தால் பதினாறு, ஒரு குழந்தை ருதுவானால் பதினாறு, அதே இடத்துல ஒரு ஆள் இறந்தால் அங்க பதினாறு.
சரி. பதினாறு. ஆமா.
பதினாறு நாள் கழிஞ்சதுன்னா அங்க எந்த தீட்டுமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்படி பதினாறாவது நாளையிலே வீடு வாசல் எல்லாம் வெள்ளையடித்து சுத்தம் செய்து மகனுக்கு பெயரை கொடுக்க வேணும் என்று ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளும் ஐம்பத்தாறு நாட்டு அரசர்களை மறுவழைத்து வல்லப சாபத்தினால் பிறந்ததனால் வல்லவன் என்றோம்.
என்ன வேணுமென்று ஆமா. சரி. வல்லவன் என்றோம்.
நம்ம குலமோ அரக்க அசுர குலம்,
அரக்கர் குலம் அரக்கர் குலம்.
அதனால் ரெண்டையும் சேர்த்து நம்ம பெயர் வைக்கணும்.
ஆமா.
ஆனால் ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளும் வல்லப சாபத்தினால் பிறந்ததனால் வல்லவன் என்றோம், அரக்க அசுர குலத்திலே உதித்ததனால் அரக்கன் என்றோம்.
ஆமா. வல்லவன் என்றோம். அரக்கல் என்றோம்.
இரண்டையும் சேர்த்து வல்லரக்கன் என்றே பெயரை கொடுத்தார்.
ஹாடு. ஆ.
அந்த பெயர் கொடுத்த வல்லரக்க ராஜனை எப்படி வளர்த்து வருகிறார்களானா, சுவாமி பெயர் கொடுத்த அரக்கனைத்தா, பெயர் கொடுத்த அரக்கனைத்தா பிரியமோடு வளர்த்துவாரா, ஊட்டி மெல்ல வளர்த்துவாரா, உடம்பெல்லாம் நெய்யுருக தேய்ச்சி மெல்ல வளர்த்துவாரா, தேய்ச்சி மெல்ல ஐயா தேகமெல்லாம் நெய்யுருக.
ஆமா. எப்படி எப்படி சாமி?
சுவாமி கண்ணிமையை காப்பது போல் கருத்துடனே வளர்த்துவாரா, பாலூட்டி சீராட்டி பெற்ற பாலகனை வளர்த்துவாரா, ஓராட்டி தாளாட்டி தாளா தாளாட்டி உச்சமனை வளர்த்துவாரா, உச்ச மகனையுமே வளர்த்துவாரா.
வளர்த்து வாரா.
ஐயனு வளர்த்து வரும் நாளையில வல்லரக்க ராஜனவன் ஒன்னாவது வயததில உந்து விளையாடுவானா. ரெண்டும் நல்ல வயதாச்சு, ரெண்டும் நல்ல வயதாச்சு, அவனோ எழுந்தோடும் குழந்தையானா. எழுந்தோடும் ஐயனு மூணு நல்ல வயதோ வயதோ ஆச்சு, முசியாம வளர்ந்து வரான். அவனுக்கு மூணாவது வயதில முடியிறைக்கு காது குத்தி காது குத்தி கடக்கமிட்டு கைகளுக்கும் காப்புமிட்டா நாலு நல்ல வயதாச்சு, நடந்தோடும் குழந்தையானா. ஐந்தாறு வயதாச்சு, ஐந்தாறு வயதாச்சு, அவனும் அறிவளரும் குழந்தையானா. அப்படி வல்லரக்க ராஜமன்னனானவன் ஆறு வயதாச்சு, அறிவளரும் குழந்தையாகவே வளர்ந்து வருகிறான்.
ஆமோ ஆமா,
வளர்ந்து வரக்கூடிய மகனுக்கு அறிவு கலைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும்
வேண்டும்.
அதாவது ஆறு வயதானா குழந்தைய எங்க கொண்டு சேர்க்கணும்?
ஆனா பள்ளியில பள்ளியில
எந்த பள்ளியில? அசுர குலத்திலே உதித்த வல்லரக்க ராஜமன்னனை ஆறு வயதில் அறிவு கலைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றோ தாயாரும் தந்தையாரும் சேர்ந்து மகனுக்கு அறிவு கலைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றோ அந்த காலத்துல ஏட்டு பாடம்
ஆமா சேர்ந்து வேணுமென்று ஆமா. இப்ப நோட்டு பாடம்
மாதிரி அந்த காலத்தில் ஏட்டு ஓலையிலே எழுதி படித்திருக்கிறார்கள்.
என்ன? ஆமா,
மகனான வல்லரக்க ராஜமன்னன் எழுதி படிக்க வேணுமென்றோ தாயாரும் தந்தையாரும் எப்படி ஏட்டோலை செய்கிறார்களானா, காயாத பனையதிலே கண்ணி பனை குருத்தெடுத்தா,
வேணுமென்று எப்படி எப்படி அம்மா இறக்கி
ஈனாத பனையதிலே இளம்பன
இளம்பால குறைத்தெடுத்தா
வண்டேரியா ஓலையத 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 வகையுடனே கொண்டு வந்தார் கொண்டு வந்தார் வகையுடனே கொண்டு வந்தார் கொண்டு வந்தார்.
ஓலையத ஓலையத கொண்டு வந்த கொண்டு வந்த கொண்டு வந்த கொண்டு வந்த ஓலையத ஓலையத.
ஆமையா காயாத பனையதிலே கன்னிப்பனை குருத்தெடுத்தார்.
ஆமா,
ஈழாத பனையதிலே இளம் பனை குருத்தெடுத்தார்.
குருத்தெடுத்தார்.
வண்டறியாத ஓலைகளை வகை வகையாக சேகரித்து மகன் படிக்க வேணும் என்று குலகுருவிடத்திலே கொடுத்தார்.
கொண்டு வந்து ஆமா ஆமா
குலகுருவோ ஏட்டோலையை கையிலே வாங்கினார்.
வாங்கி கொண்டு
ஏட்டு ஓலையை சீவி ஏட்டிலே கொண்டை சேர்த்து
ஆமா மஞ்சள் குறிப்பிட்டு
திரு மஞ்சள் குறிப்பிட்டு ஆனாவிலிருந்து அக்கண்ணா வரை,
ஆமா ஆமையா பாடத்தை எழுதி கொண்டு
காணாவிலிருந்து இக்கண்ணா வரை, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்
ஆமா ஆலயம் தொழுவது சாலமுன் நன்று.
சாலமும் நன்று, குழந்தைகள் வாழ்க குருவே துணை என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா ஆமையா என்ன
அதாவது ஒரு குழந்தை படித்து நல்ல பேரு புகழ் வாங்கி ஒரு வேலையில போய் அமர வேண்டும் என்று சொன்னா பெத்தவங்களும் அந்த ஆசிரியரும் தான் அந்த குழந்தைக்கு முதல்ல.
ஆமா சொன்னா ஆமா என்ன சரி
ஏன்னா அந்த மாதிரி அரக்கனும் நன்றாக படிக்க வேணும் என்றோ ஏட்டு ஓலையை சேகரித்து கொடுத்தார்.
ஆமோ ஆமையா
ஆசானுடைய முன்னால் அமர்ந்து வல்லரக்க ராஜமன்னன் ஆனாவிலிருந்து அக்கண்ணா வரைக்கும்
அமர்ந்து ஆனாவிலிருந்து அக்கலா வரைக்கு எழுதி கொண்டு
காணாவிலிருந்து இக்கண்ணா வரை அறிவு கலைகளெல்லாம் எப்படி படிக்கிறானா
எப்படி எப்படி சாமி
ஆனாவண்ணா இனாயன் உணா உவண்ணாயேனா ஆனாவண்ணா இனாயி உணா உவண்ணாயேனா
எல்லாம் அவல்ல எல்லாம் எல்லாம்
ஏ என்ன ஐயன்னா ஓனாவோ ஏ என்ன ஐயன்னா ஓனா
ஓவல்ல ஓனா ஓவல்ல
அவனா கேனா
ஏனா சாமியே
ஏ அண்ணா ஐயண்ணா ஓனா ஓ அண்ணா
அவலகேனா
சுவாமி காணா காவண்ணா கீணா கீ கூணா கூவண்ணா கேனா காணா காவண்ணா கீணா கீயன் கூணா கூவண்ணா கேனா கே என்ன கையென்னா கோணா கோ கே என்ன கையென்னா கோணா கவனாயே கேனா
அவல்ல ஏலா அகேலா எல்லாம் அகேலா கோவல்லா கோலா கோவல்லா ஏலா சாவே கோலா கோவல்லா கேலா கேலா
கவனாயே கேனா அரக்கன் படியாத பாடமெல்லாம் படித்து வாரான் வல்லரக்கே.
கேலா
தெரியாத பாடமெல்லாம் தெரிந்து வாரான் வல்லரக்கே. அவன் எழுதாத பாடமெல்லாம் எழுதாத பாடமெல்லாம் ஐயா எழுதி அவன் படித்து வாரா. அரிகரி கொன்ற வேந்தன் அறிந்து கொண்டான் அறிந்து கொண்டானா அன்னையும் பிதாவும் என் சுவடி படித்து
படித்து கொண்டானா
அன்னையும் பிதாவும் என் சுவடி படித்து கொண்டானா
படித்து கொண்டானா தா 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 தா
அறிந்து கொண்டானா அன்னையும் பிதாவும் என் சுவடி நல்ல நான்கு வேதம் நான்கு வேதம் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் படித்து கொண்டா படித்து கொண்டானா அறுபத்தி நாலு கலைக்காணியோ
அல்லையமெல்லாம் அம்மா அம்மா கொண்டானா ஆனா எதிரிலே கொண்டானா எந்தரிலே கொண்டானா
அறுபத்தி நாலு கலைக்காணியம் தெரிந்து கொண்டா.
அறுபத்தி நாலு கலைகாணியும் அசுர குலத்திலே உதித்த அந்த வல்லரக்க ராஜனானவன்
ராஜமன்னனானவனோ
ஆறு வயதிலே அறிவு கலைகளெல்லாம் கற்றுக்கொண்டு
ஆமம்மா
அந்த வல்லரக்க ராஜனானவன் அவனோ ஈரெட்டு வயதுக்குள்ள எழுகளையும் படைத்தானே. பத்து பதினாறு வயதுக்குள்ள பலகளையும் படைத்தானே. வல்லவனா வாழ வேணும் என்று வல்லரக்க ராஜமன்னே யானை ஏச்சோ குதிரை குதிரை ஏச்சோ அன்பு வித்தை சிலம்பு ஏனே முன்கருணம் பின்கருணம் வல்லரக்க ராஜமன்னே முதன்மையான தொழில் படைத்தா. கூடு விட்டு கூடு பாய் வா, கூடு விட்டு கூடு பாய் வா, அவன குரலி வித்தை பாடம் உண்டு. பதினாறு வயதுக்குள்ளே பல கலைகள் அனைத்தையும் படிக்க வேண்டும் என்றோ அறிவு கலைகள் எல்லாம் கற்றுணர்ந்து வல்லவனாக வாழ வேண்டும் என்றோ யானை ஏற்றம் குதிரை ஏற்றம்
ஆமா ஆமா வேணுமென்று யானை ஏற்றம் குதிரை ஏற்றம்.
அன்பு வித்தை சிலம்பு தொழில் முன்கருணம் பின்கருணம் முதன்மையான தொழில் படைத்தார்.
ஆமா படித்தார்.
கூடு விட்டு கூடு பாய்வான் குரலி வித்தை பாடம் உண்டு.
அம்மா
அப்படி பதினாறு வயசுக்குள்ள பல கலைகளையும் படிக்கிறான்.
சரி.
ஒருத்தர் வந்து நம்மளை எதிர்த்து சண்டை போட்டாங்கன்னு வைங்க, திருப்பி அவனை எதிர்த்து அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு தைரியம் இருக்கணும், தெம்பு இருக்கணும்.
இல்ல இல்ல ஆமா சும்மா போனேன் வந்தேன்.
அப்படி வல்லரக்க ராஜமன்னன் ஐம்பத்தாறு நாட்டு அரசர்களுக்கும் அதிபதி சக்கரவர்த்தி ரிஷிமுகா வர்ணனுடைய மகன்.
அம்மோ ஆமா
அவனை அத்தனை கலைகளையும் அன்போடு படிக்க வைத்தார்கள்.
சரி.
அப்படி ஆயப்பலைகள் அனைத்தையும் அன்புடனே கற்றுணர்ந்து வல்லரக்க ராஜமன்னனானவன் அரண்மனைக்கு வருகிறான்.
ஆமா வருகிறார் வருகிறார்.
அவனுக்கு வயது எத்தனை?
எத்தனை வயதாச்சு?
பதினாறு வயசு.
ஆமா அப்பா அரும்பு வீச குறும்பு பார்வை.
ஆமா, மகன் பலகலையும் கற்றுணர்ந்த அரண்மனைக்கு வந்தான்.
ஆ வருகிறான்
மன்னா மணவாளா, நம்ம மகனான வல்லரக்கராஜ மன்னன் ஆய பல கலைகள் அனைத்தையும் கற்றுணர்ந்த அரண்மனைக்கு வருகிறான்.
மலவாளா. ஆமா, அப்படி
அவனுக்கோ வயது பதினாறு.
பதினாறு வயது.
பதினாறு வயசுல நம்ம மகனுக்கு ஒரு கல்யாணத்தை முடித்து வைக்க வேண்டும்.
ஆமா.
உடனே பார்த்தார் ரிஷிமுகாவர்ணன்.
என்ன என்னய்யா
மன்னா மணவாளா, கண் உள்ள போது கண்காட்சி, கண்கட்ட அன்னைக்கு தெருக்காட்சின்னு சொல்லுவாங்க.
மன்னவா? ஆமா, கண்ணு உள்ள போது கண் காட்சி.
ஆ, சூரிய நமஸ்காரம் செய்யணும்.
ஆமா, கண் இருக்கையில.
கண் கெட்ட பிறகு சாமியை கும்பிட்டு என்ன பலன்?
ஆ, சூரிய நமஸ்காரம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பலம்?
ஒரு பலனும் கிடையாது.
ஆ,
கண் இருக்கும் போதே,
காத்து உள்ள போதே தோத்திக்கானாம்.
ஆமா இருக்கும் போதே நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிடணும்.
ஆ ஆமா.
நம்ம போயிட்டோம்னு வைங்க, யாராச்சும் நம்ம பிள்ளைய கூப்பிடுவாங்களா?
என்ன கூப்பிட மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க,
மதிப்பாங்களா? ஏலங்கட வா அந்த தண்ணியை குடின்னு சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
பெத்தவனும் பெத்தவளும் இருக்கையிலேயே கூப்பிட மாட்டாங்க.
ஆமா.
அவங்க ரெண்டு பேரும் போயிட்டா யாரு கூப்பிடுவா?
ஆ
யாரும் கூப்பிட மாட்டாங்க.
கூப்பிட மாட்டாங்க.
அந்த மாதிரி நம்ம போன காலத்துல நம்ம பிள்ளைக்கு ஒரு கஷ்ட நஷ்டம் வந்துடக்கூடாது.
ஆமா. ஆ, வரக்கூடாது வரக்கூடாது.
அதனால் மனம் முடித்து வைக்க வேண்டும் என்றோ இரத்த கண்ணீர் ரிஷிமுகாவர்ணன் இடத்திலே சொல்லுகிறார்.
ஆமா. எப்படி எப்படி?
பார்த்தா ரிஷிமுகாவர்ணன்,
என்ன என்ன
ஆமா.
எம்மா ஏ இரத்த கண்ணி,
என்ன என்னம்மா?
எம்மா.
பதினாறு ஆகாது என்று சொல்வார்களே, இந்த பதினாறு வயசு நம்ம மகனுக்கு போகட்டுமே, அதுக்கு பிறகு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி கொடுப்போமே
ஆமா. ஆ
ஆ, பாப்போம் பாப்போமே.
அப்படின்னு சொன்னார்ல.
ஆமா.
உடனே பார்த்தா ரத்த கண்ணி, மன்னா மணவாளா,
என்ன என்ன என்னம்மா?
மன்னவா.
யாரு சொன்னா பதினாறு ஆகாதென்று?
ஆ
பிறந்தாள் பதினாறு,
அப்படி.
ஆமா.
இறந்தாள் பதினாறு,
ஆமா.
பதினாறு
ருதுவானாள் பதினாறு.
ஆ, பதினாறு
பதினாறு.
பதினாறு கழிந்ததானா எந்த தீட்டுமே கிடையாது.
கிடையாது.
நீங்க ஏன் பதினாறு ஆகாதுன்னு சொல்லுதிய?
ஆ, சொல்றீங்களா சொல்லிடுறீங்களா?
அந்த காலத்துல பெரியவர்களெல்லாம் கல்யாணம் முடிந்த தம்பதியர்களை பதினாறு செல்வமும் பெற்று பெரு வாழ்வு வாழ்க என்றுதான் வாழ்த்திருக்கிறார்கள்.
ஆமா. ஆ, அந்த காலத்துல வாழ்த்திருக்கார்கள்.
ஆமா, நீங்க ஏன் பதினாறு ஆகாதுன்னு சொல்லுதீங்க அப்படின்னு எடுத்து சொன்னார்ல.
ஆமா. ஆ, எதுக்காக சொல்லிடுறீங்க? ஆமா.
உடனே ரிஷிமுகாவர்ணனும் ஆட்டும் என்று சம்மதித்தார்.
சம்மதித்தார்.
ஆமா.
சரிம்மா
என்ன?
என்ன?
வா, நம்ம மகனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து
ஆ, பாப்போம்.
ஆ
கல்யாணம் முடிச்சு வச்சிருவோம் உன் ஆசைப்படி
ஆமா.
சரி.
அப்படின்னு இருபேரும் ஒன்றிணைந்து
அப்படி.
ஆமா.
மகனுக்கு மணனா முடித்து வைக்க வேண்டும் என்றோ
ஆமா.
ஆமோ.
நாள் பார்த்து தினம் குறிக்க வேண்டும்
ஆ, குறிக்கணும் குறிக்கணும்.
ஆமா.
என்று யாரை வரவழைக்கிறாரானா, வாரும் பிள்ளாய் வந்தீரிய, வாரும் பிள்ளாய் வந்தீரிய, வார்த்தை ஒன்று சொல்ல கேளோ, மகனான எனக்கு மாலை மனம் முடிக்க வேணும், மணநாளை சொல்லும் ஐயா, கல்யாணம் நடத்த வேணும், கணித்து தேதி சொல்லும் ஐயா என்று மன்னவனும் சொன்ன போது அவருடைய மந்திரியும் மணநாளை பார்ப்பாரா ஐயா, மணநாளை பார்ப்பாரா, அவரோ மன்னனிடம் சொல்லுவாரா, மன்னனிடம் சொல்லுவாரா, மன்னா மன்னா மன மகுடமுடி ராஜமன்னா,
யார யார சாமி? மகுடமுடி ராஜமல்ல
உங்க மகனான வல்லரக்க ராஜனுக்கு மாலை மணம் முடிக்க வேண்டுமென்று மணநாளை பார்த்தேன்.
ராஜனுக்கு அம்மா
வைகாசி திங்களிலே வளர்பிறை நன்னாளிலே,
ஆமா வளர் வெறும் வெள்ளியில
வளர்பிறை திங்களிலே நேரம் நல்ல நேரம் இருக்கு, அன்னைக்கு வச்சுக்கலாம் உங்க மகனுக்கு கல்யாணத்தை அப்படின்னு மணநாளை குறித்தார் மன்னன் ரிஷிமுகாவர்ணன் இடத்திலே சொன்னார்.
அம்மா அம்மா அம்மா
உடனே ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளும் நாளை குறிச்சாச்சு பெண் பார்க்க வேணும் என்று இரத்த கண்ணிக்கு கூட பிறந்த அண்ணன் மகா
பெண்கொடியாளும் ஆமா சரி ஆமா அவ யாரு? பவளக்கண்ணியா?
பவள கண்ணி அவளை பெண் பார்த்தார்கள்.
அம்மா ஆமா
இரு பேருக்கும் சாதக பொருத்தம் ரொம்ப பேஷா இருக்கு, பதினாறு பொருத்தம் ரொம்ப பக்குவமா இருக்கு.
சரி ஆமா
அப்போ இரு பேருக்கும் மனமுடித்து வைத்தால் நல்லா வாழ்வாங்க அப்படின்னு அம்மாவும் அப்பாவும் மனசுல நினைத்து ஐம்பத்தாறு அரசர்களை அழைத்தார்கள்.
ஆ சரி நினைத்து கொண்டு ஆமா
சேன சைனியங்கள் மந்திரி பிரதானிகள் எல்லாம் ஒன்று கூடி நிற்க அருண உதயத்திலே அதிகாலை பொழுததிலே சங்கு முழங்கிடவே பாதாள உலகத்திலே அரண்மனையிலே அந்த இரத்த கண்ணீர் பெண்கொடியானவள் பெற்றெடுத்த வல்லரக்க ராஜ மன்னனுக்கும்
சரி பொழுததில உலகத்துல ராஜமன்னனுக்கும்
பவளக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும் கல்யாணம் கைகூடி எப்படி திருமணம் நடக்கிறதானா
எப்படி எப்படி அம்மா
சுவாமி அரோகராரணே என்று அணிந்தானர மாங்கலியோ சிவே சிவா சிவனே என்று
மாங்கலியோ ஜவலை என்று
சிவனே என்று
ஜவலை என்று
ஐய திருமங்கல்யம் சூடுவாரா சிவனே என்று.
அணிந்தாரே மாங்கலியோ
எய்யனு மாலையத சுழட்டுவாரா மணவடைகள் சுற்றி வந்தோ பால் பழங்கள் தானுகர்ந்தே தானுகர்ந்தே ஏ பாதாள அரண்மனையில் அமருவாரா தானுகர்ந்தே. ரிஷிமுகாவர்ணன் பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன் வல்லரக்க ராஜமன்னனுக்கும் பவளக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும் கல்யாணம் கைகூடி அருண உதயத்திலே அணிந்தான் அறமாங்கல்யம்.
ஆமா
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 சிறப்போடு திருமாங்கல்யம் தரித்து மாலை சுழட்டி மணவடைகள் சுத்தி வந்தார்.
ஆமா
அப்படியே
பால் பழங்கள் உகர்ந்து பாதாள அரண்மனையிலே இருக்கிறார்கள் இரு பேரும்.
ஆமா
ஆமா.
பார்த்தா ரிஷிமுகாவர்ணன் மகனை பெற்றெடுத்தாச்சு, வளர்த்தாச்சு, படிக்க வச்சாச்சு.
என்ன என்ன?
ஆமா
ஆமா
அவருடைய காலத்துக்கு ஒரு துணைக்கு ஒரு பெண்ணை பார்த்து மனம் முடித்து வச்சாச்சு.
ஆமா.
இனிமே பொறுப்பை யார்கிட்ட கொடுக்கணும்?
யார்கிட்ட கொடுக்கணும்?
நம்ம பிள்ளைகிட்ட தான் கொடுக்கணும்.
ஆமா
பெத்தவங்க சேர்த்து வச்ச சொத்து சுகத்தெல்லாம் பின்னாடி யார் ஆளணும்? அந்த பிள்ளைங்க தான் ஆளும்.
ஆமா.
அந்த மாதிரி நாம எப்படி இந்த நாட்டை ஆண்டு வந்தோமோ அந்த மாதிரி நம்ம மகனும் இந்த ஐம்பத்தாறு நாட்டா நாட்டையும் சிறப்போடு ஆட்சி செய்து வர வேண்டும் என்று ரிஷிமுகாவர்ணன் மனமதிலே நினைத்து மகனை அழைத்தார்.
சரி. வந்தமா ஆ ஆமா. சரி. ஆ
எப்பா என் மகனே வல்லரக்கா, உங்க அப்பா நான் எப்படி இந்த நாட்டை ஆண்டனோ அந்த மாதிரி நீ நீதி நெறி நேர்மை வழி தவறிடாமல் மனுநீதி பிசறிடாமல் இந்த மண்டலத்தை நீ ஆள வேண்டும் என்று அந்த வல்லரக்கனிடத்திலே ரிஷிமுகாவர்ணன் எப்படி சொல்லுகிறாரானா, எப்பா எம்மகனே வல்லரக்கா, எம்மகனே வல்லரக்கா, எனது திரு கண்மணியே, அப்பாவோட வார்த்தை கேளு.
ஏ அப்பா வல்லரக்கா, ஆமா. சரி. ஆமா. எப்படி எப்படி சாமியா?
பாதாள உலகமெல்லாம் நீதி நெறி தவறிடாமல் நேர்மை வழி பிசறிடாமல் மனு நீதி தவறிடாமல் மனு நீதி மண்டலத்தை ஆள வேணும், மண்டலத்தை ஆள வேணும். எப்பா எம்மகனே வல்லரக்கா, எம்மகனே வல்லரக்கா, எனது திரு கண்மணிய அப்பாவா நானும் இருந்து இந்த நாட்டை நானும் ஆண்டேனடா. எப்பா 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 என் மகனே வல்லரக்கா,
ஏ வல்லரக்கா ஏ வல்லரக்கா
உங்க அப்பாவாகிய ரிஷிமுகாவர்ணன் இந்த நாட்டை எப்படி ஆண்டேனோ அத மாதிரி நீயும் ஆள வேண்டும் என்று சிறப்பாக மகனிடத்திலே செங்கோலை கையிலே கொடுத்தார்.
ஆண்டனோ அம்மா அம்மா
அவர் செங்கோலை கையிலே கொடுக்க அந்த வல்லரக்க ராஜமன்னே செங்கோலை கையிலே வாங்கி அன்றைய நாள் முதலா அன்புடனே ஆட்சி செய்தான்.
ஆமா சாமி
கப்பம் அதை தானே வாங்கி கருத்துடனே ஆண்டுவாரா. இரு சாப்பணம் தான் பிரித்து இருந்தரசு செய்து வாரா. பாதாள உலகமெல்லாம் பாதாள உலகமெல்லாம் அவனோ ஆட்சி செய்து வாரானே.
அரசு செய்தே.
ரிஷிமுகா வர்ணனானவன் அப்பாவை போல் நாட்டை ஆள வேணுமென்று செங்கோலை கையில் எடுத்து சிறப்பாகவே ஆட்சி செய்து வருகிறார்.
ஆமா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.